மாலை முரசு செய்தி எதிரொலியாக தாய் தந்தையை இழந்து தவித்த குழந்தைகளுக்கு முதலமைச்சர் MK. Stalin தாய் உள்ளத்தோடு உதவிக்கரம் நீட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பூட்டை கிராமத்தில் பெற்றோரை இழந்த 3 பெண் பிள்ளைகள் மற்றும் ஒரு மகன் ஆகியோர் தவித்து வந்தனர். அவர்களின் சோக நிலை குறித்து நமது மாலை முரசு தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. இந்த தகவலை அறிந்த முதலமைச்சர் MK. Stalin அந்த குழந்தைகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்ததுடன் படிக்க வைக்கவும் வீடு வழங்கவும் ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்துள்ளார்.
கலெக்டர்லாம் பேசி நீங்க எல்லாம் பேசி நான் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேம்மா.
ம்.
அது கவலைப்படாம இருக்கும், தைரியமா இருங்க.
வந்திருக்காங்க sir. MLA sir, collector sir எல்லாமே வந்து பேசிட்டு போனாங்க சார் இப்போ.
ஆமா, என்ன பண்ண போதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். அரசு ரொம்ப சொல்றோம், நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
சோகமான வந்து ஏற்பட்டு போச்சு, நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ம். Okay sir.
நீங்க கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துருப்பா உங்களுக்கு ஏதாவது பெரிய பண்ண சொல்லி.
சரிங்க சார்.
அப்புறம் பசங்கெல்லாம் அப்படியே படிக்க வச்சிடணுமா, படிக்க வச்சிடலாம்.
ஆமாம் சார், எனக்கு லாஸ்ட்டு தங்கச்சிக்கும் தம்பிக்கும் படிப்புக்கு மட்டும் ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்கள் சார்.
முதல்ல பண்ண கட்டாயம் பண்ண எம்எல்ஏ சொல்லுமா, என் கலெக்டர் சொல்லு எல்லாத்தையும் நான் பார்த்து காசு பணம் பண்ணிக்கிறேன், தைரியமா இருமா.
அவங்க ம். சரி. கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கொஞ்சம் பர்மனெண்ட்டாக கொஞ்சம் ரெடி பண்ணி தர சொல்லுங்கள் சார்.
நான் பணம் கொடு பண்ணி விடு, பண்ணி விடு, பண்ணி விடு, தைரியமா இருமா, தைரியமா இருங்க.
ஓகேங்க சார்.
இதைத் தொடர்ந்து அங்கு சென்ற பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களுக்கு உடனடியாக 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கி ஆறுதல் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தங்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய முதலமைச்சர் MK. Stalin மற்றும் மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
எங்கள் அம்மா 7 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா இப்போ குடித்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி இப்போ இறந்துட்டாங்க. தமிழக முதல்வர் நியூஸ் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி விசாரித்து கலெக்டரை கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையான இது பண்ண சொல்லிடுறாங்க. மாண்புமிகு MK. Stalin ஐயாவுக்கு நன்றி. மாலை முரசு தொலைக்காட்சிக்கு நன்றி.
கள்ளக்குறிச்சியில் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை அரசு பாதுகாக்கும் என முதலமைச்சர் MK. Stalin தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் அருகே தாய் தந்தையை இழந்த 4 குழந்தைகளின் எதிர்காலத்தை அரசு பாதுகாக்கும் என்றும், 4 குழந்தைகளும் இனி நம் அரசின் குழந்தைகள், அவர்களது எதிர்காலத்தை அரசு பாதுகாக்கும் என்றும் கூறியுள்ளார். தாய் தந்தையை இழந்து தவித்த குழந்தைகளின் தேவை கோரிக்கைகளை கேட்டறிய ஆட்சியருக்கு அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தானும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து துணை நிற்போம் என உறுதியளித்ததாகவும் தெரிவித்தார். 4 குழந்தைகளை நேரில் சந்தித்து அமைச்சர் எ.வ. வேலு உடனடி நிதி உதவியை வழங்கியதாகவும், 4 குழந்தைகளின் எதிர்காலம் சிறக்க அவர்கள் வாழ்வில் முன்னேறிட திராவிட மாடல் அரசு துணை நிற்கும் என்றும் நெகிழ்ச்சிப்பட கூறியுள்ளார்.